அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிஜந்தன் Pandian's Homoeo கேர்லேருந்து. இங்கே நிறைய பேர் சாதாரண மயக்கத்தையும் வலிப்பையும் ஒன்று நினச்சிக்கிறாங்க. இரண்டு வார்த்தைகள், சீசர் அண்ட் சின்கோப். சின்கோப்புங்கிறது மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் சீராக போகலை அப்படின்னா அதனால் ஏற்படுற ஒரு மயக்கம். இதுலேருந்து எளிமையாக வந்து வெளியே வந்துடலாம். ஆனால் சீசருங்கிறது வலிப்பு, அதாவது மூளையில் ஏற்படுற மின்சார அலவரிசைகளில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதன் மூலியமாக இந்த வலிப்பு தொந்தரவுகள் வந்து நம்மளுக்கு வரும். இதுக்கு வந்து எந்தெந்த உணவுகளை அவாய்ட் பண்ணணும், என்ன விஷயங்களை சேர்த்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முக்கியமாக வலிப்பு தொந்தரவு இருக்கிறவங்க பாமாயில் சம்மந்தப்பட்ட பாமாயிலில் உருவாக்குற எந்த உணவுகளுமே அவங்க எடுத்துக்கவே கூடாது. இரண்டாவது விஷயம், மைதா கலந்த உணவுகளை நிச்சயமாக வந்து தவிர்க்கணும். மூன்றாவது விஷயம், சிகரெட், ஆல்கஹால், குடிப்பழக்கம், புகைப்பழக்கம் வந்து இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து அதையும் வந்து ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் இரவு நேரத்தில் அதிகமான நேரம் கண் விழிக்கிற மாதிரி பழக்கத்தை வந்து அவங்க அறவே தவிர்க்கணும். அதுக்கப்புறம் நல்ல காய்கறி உணவுகள் வந்து நிறைய எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி, தினமும் காலையில் வந்து பிராணாயம் பண்ணணும். 5 நிமிடத்துலேருந்து ஆரம்பிக்கணும். படிப்படியாக வந்து அந்த நேரங்களை வந்து அவங்க கூட்டிக்கணும். ஹோமியோபதி மருத்துவ முறையில் இந்த வலிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை எளிமையான முறையில் சரி பண்ண முடியும். தற்காலிகமாக ஏதாவது ஒரு மருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா குப்ரம் மெட் 30 3 வேளையும் 4 4 ரொட்டிகள் சாப்பிட்ற மாதிரி மருத்துவரின் பரிந்துரை கேட்ட மாதிரி எடுங்க. தேவைப்படுறவங்களுக்கு இந்த குறிப்பை நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் குறிப்பில் வேறு ஏதாவது விஷயங்கள் வேறு ஏதாவது தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.